ஒரு அக்காவோ தங்கச்சியாவோ இருந்திருந்தா ஒருவேளை அவங்க அவங்க அம்மா அவங்க அம்மா சொன்ன விக்ரம் அம்மா சொன்ன மாதிரி தான் பாரு மாதிரி ஒரு தங்கச்சி இருந்திருந்தா அவன் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருந்திருப்பான்னும் போது இந்த லட்சணத்தில் உங்க புள்ள இருக்கும்போது அவ அவன் அண்ணன்னு கூப்பிட்ட ஒரு பொண்ணுக்கே அவன் கேமுக்காக இந்த லட்சணம் பண்ணியிருக்கான். அவன் அண்ணன் கூப்பிட்ட இன்னொரு சுபின்ற அவளையும் வந்துட்டு அவள் கேமையே ஷைன் பண்ண விடாமல் அவளை பொத்தி பொத்தியே வச்சுக்கிட்டு அவளை இதை வெளில அனுப்பிச்சிட்டான். இவன் மட்டும் இருக்கிறான் டாப் சிக்ஸுக்குன்னு சொல்லும்போது இந்த லட்சணத்தில் உங்க புள்ள இருக்காரு. இதில் வந்து நீங்கள் வந்து பாரு மாதிரிலாம் ஒரு தங்கச்சி கிடச்சா அவன் என்ன பண்ணியிருப்பானே தெரியாதுன்னும் போது அதை தான் பார்வை சூப்பராக பண்ணானே. அந்த ரெட் கார்டு அதான் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்களா வெளில போங்க, கதவு திறந்துச்சு வெளில போங்கன்னு. இத்தனைக்கும் பார்வெலாம் உனக்கு ஃப்ரெண்டு தானே வெளியில, அந்த பொண்ணெல்லாம் எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக ஆடிச்சு அந்த கேம். ஆனால் நீ வன்மத்தோட ஆடிட்டு இப்போ வந்து வியானா வந்து உண்மையை போட்டு உடச்சிட்டா அப்படின்னு சொன்னோடனே உன் குட்டு வெளிப்பட்டுருச்சுன்னு சொன்னோடனே நீ வந்துட்டு கன்ஃபெஷன் ரூமில் நடிப்பா நடிக்கிற, அழுகியா அழற, க அப்படியே வந்து லிவிங் ரூமில் அந்த சீன் போடுற, உலக மகா நடிப்புடா சாமி, நீ காமெடின்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் நீ டக்குன்னு ஹீரோவாகலாம் ட்ரை பண்ணுற பத்தியா இந்த நடிப்பு நடிச்சுட்டு தெரில. எல்லாம் வெளில போய் பாருங்க, உங்கள் மனசாட்சி கண்ணாடியில் நீங்களே பாருங்க, நீங்கள் நடித்த நடிப்பு உங்களுக்கே வந்து வந்து ஒத்துக்கிற மாதிரி இருக்கா, இவ்வளோ கேவலமாக நடிச்சிருக்கமே, இவ்வளோ அப்பட்டமாக நடிச்சிருக்கமே அப்படின்னு அந்த கண்ணாடியே உங்ககிட்ட பதில் சொல்லும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இப்போ வந்துட்டு அப்படி பண்ணும்போது அதுக்கு மேலே அந்த ஆம்பளை பிக் பாஸ் வாய்ஸ், அதை நான் சொன்னல ஸ்டார்டிங்கே வந்துட்டு நீங்கள் வெளில போகிறோம்லாம் சொல்கிறதா இருந்தால் அதெல்லாம் என்னோட மேன் வந்து அந்த மாதிரி சொல்கிறதுலாம் எனக்கு பிடிக்காது, this is not my my man, my மேனா இவரெல்லாம் my man. அப்போ வந்து பாரு என்னன்னு சொன்னீங்க சார், நீங்கள் பாரு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே சார். உங்கள் கேமுக்கு டிஆர்பி கொடுத்ததே அவதான் சார். அந்த நன்றி உணர்ச்சிக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு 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 ஸ்மூத்தாக ஒரு வந்துட்டு ஒரு ஒரு வாமாக ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாமாக ஒரு பாய் சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா? உங்கள் வெளி உலக வாழ்க்கைக்கு எப்பயும் சொல்லுவீங்க வெளி உலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள்னு, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம். உள்ளதான் இந்த மாதிரி என்னமோ ஒன்று தப்பி தவறி நடந்து போயிடுச்சு, நீங்கள் வெளியில் போயிட்டு உங்கள் கேம் உங்க சாரி உங்கள் லைஃப் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விதமாக அதில் ப்ளஸ் மைனஸ் பார்த்து நடந்துக்கோங்க, உங்கள் தப்பை ரியலைஸ் பண்ணின்னு ஒரு ஒரு வாம் பாய் சொல்லியிருக்கலாம் சார் அந்த பொண்ணுக்கு. இப்போ வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு இவனுக்கு வந்து தாலாட்டு பாடிட்டு இருக்கீங்க. ஏன் ஸ்பூனில் ஃபீட் பண்ண வேண்டியது தானே? இப்படி ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி தானே ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வந்தீங்க. அவங்க நீங்கள் ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி கூப்பிட்டு வந்த அந்த அரோராலேருந்து இந்த விக்ரம்லேருந்து அந்த சபரியிலேருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு வேற யார் ஆ அந்த சாண்ட்ரா ஆ அப்போல்லாம் மூணு வாரமாக வந்துட்டு அப்படி ஒன்றுமே தெரியாமல் அழுதுட்டு அழுதுட்டு உட்காந்து ஃபீட் பண்ண எல்லாருக்குமே ஸ்பாட்லைட் கொடுத்தது அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு இல்லைன்னா நீங்கள் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்க யாருமே உள்ளே வந்திருக்க முடியாது. டிஆர்பிக்காக கெஞ்சி நீங்கள் பிச்சை எடுத்தீங்களா முதல்ல அஞ்சு ஆறு வாரம் உங்கள் ஷோவை கொண்டு போனது யார்? அதுக்கப்புறமா உங்கள் ஷோவை கொண்டு போகிற இடத்துல இவங்களெல்லாம் ஸ்பாட்லைட்டு கொண்டு வந்தது அவ தான். இல்லை அவ தான் ஷோ, அவ மேலே தான் ஷோ போதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவனுங்களா போய் போய் முட்டி முட்டி வம்பு வச்சானுங்க அவன்கிட்ட. பாருகிட்ட க போய் சண்டை போட்டாதான் ப்ரொமோவில் வரும், பாருகிட்ட போய் பேசினாதான் ப்ரொமோவில் வரும், பாருகிட்ட போய் கண்டென்ட் தேடினாதான் நம்ம வந்து சர்வைவ் ஆக முடியும் அப்படின்னு இவனுங்களா போய் போய் வம்பு வச்சாங்க அந்த பொண்ணை அப்படின்னு சொல்கிற இடத்துல இன்னைக்கு வந்து அந்த விக்ரம் அழும்போது இவருக்கு அப்படியே துடிச்சு போதான். அப்போ வந்து சொல்கிறாரு தப்பு சரி அப்படிங்கிறதெல்லாம் விட இந்த மாதிரி உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் ஆடினீங்க, சம்டைம்ஸ் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் இல்லைன்னா நீங்கள் உடஞ்சி போகிறீங்க, நீங்கள் கேமுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்ல நீங்கள் பண்ணது சரியா தப்பா. ஏன்னா இவர் வந்து திவ்யா கிட்ட சாரி வேற கேட்டார். உடனே லிவிங் ஏரியாவில் வந்துட்டு நான் வந்து நானே வெளில போகிறேன்னா வியானா கிட்ட சொல்லும்போது இன்னும் திவ்யா வந்து சொல்கிறாங்க அதை நான் ஒன்றும் பெருசுப்படுத்தல, அது ஓகே, அது ஒரு கேமுக்குள்ளே பண்ணது, அதுக்காக நீங்கள் ஃபில்லாம் பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் திவ்யா சொல்கிறாங்கன்னும் போது அப்போ அந்த இடத்துல ஒரு நான் கேட்குற சாரி கேட்குறேன், ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் சாரி கேட்டுப்பார். அப்போ திவ்யா அந்த சாரி அக்செப்ட் பண்ணலன்னும் போது இப்போ இந்த இடத்துல பிக் பாஸ் சொல்லுவார், நீங்கள் நீங்களே சொல்லுவீங்கல்ல சாரி சொல்கிற வரைக்கும் தான் நான் சொல்ல முடியாது, அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அவங்க இஷ்டம்னா அப்போ அதே மாதிரி விட்டுருங்க. கிரிட்டிசிசம்னு ஏன்னா வியானா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களால் கிரிட்டிசிசம் அப்படிங்கிறதுல சீன்ற வார்த்தையை கூட உங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக சுருக்குன்னு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சுருக்குன்னு ஒரு வார்த்தை வேணா சொல்லியிருப்பாங்க. அது இவருக்கு இன்னும் வந்துடும். ஏன்னா இவர் திவ்யாவை என்னென்னலாம் சொல்லி நாமினேட் பண்ணார் அதெல்லாம் இவர்கிட்டயும் தான் இருந்தது. கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ணவே முடியல, தப்புன்னு சொன்னால் அதை ஒத்துக்கவே முடியல, தப்பு செஞ்சால் சாரி கேட்கவே தோண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவ்வளோ சொன்னால் எல்லாம் இவங்கிட்டே தானே இருக்கு. அது அப்படியே அவ சொல்லியிருப்பா வியானான்னு சொல்லும்போது குற்றமுள்ள நெஞ்சு குறு குருன்னு இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இவருக்கு வந்து இதெல்லாம் சொன்னு பிக் பாஸ் வந்து சொல்லுவார், சாரி சொன்னால் சொல்றது வரைக்கும் தானே உங்கள் இஷ்டம், அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலாம், அதை பற்றி கவலைப்பட வேணாம், நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் மனசார தானே சாரி கேட்டீங்க, அப்போ விட்டுருங்க, அவங்க அதை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலாம் அவங்க இஷ்டம். கிரிட்டிசிசம்ன்றது கன்ஸ்ட்ரக்டிவாகவும் வரும் டிஸ்ட்ரக்டிவாகவும் வரும், ஆனால் உங்களுக்கு என்ன தேவையோ தேவைப்பட்டா மாற்றிக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பட்டும் படாமல் சொல்லி அப்படியே சமாதானம் சொல்லி அப்புறம் நீங்கள் சாக்லேட் பாயா சாக்லேட்டா இல்லைனா விக்ரம் அப்படின்னு விக்ரம் தான். அப்போ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? விக்ரம்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல. விக்ரம் ஒரு கேம் ஆடும்போது பத்து பேர் பார்க்குறாங்கன்னா அஞ்சு பேருக்கு பிடிக்கும், அஞ்சு பேருக்கு பிடிக்காது. அந்த பிடிக்காதவங்களுக்காக வந்துட்டு நீங்கள் இப்படி உடஞ்சு போவீங்களா? நீங்கள் வந்து திருப்பி உங்களுக்கான விஷயத்தை என்ன பண்ணணும் நீங்கள் தானே டிசைட் பண்ணணும்னு அப்படியே மோட்டிவேட் பண்ணுறாரம்மா, உசு பேத்துறாரம்மா. எனக்கு புரியல. நான் இதை தான் சொல்கிறேன், இந்த இடத்துல பாருமே அன்னைக்கு கிளம்பும்போது பிக் பாஸ் கிட்ட உடஞ்சி பேசியிருந்தா அவர் கூப்பிட்டுருப்பார். நான் கேட்குறேன், அப்போ ஒரு பொண்ணு கெஞ்சினா மட்டும்தான் நீங்கள் அவளுக்கான விஷயத்துக்கு நியாயம் கொடுப்பீங்களா? இது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். பிக் பாஸ் அந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் யாராவது பிரேக் ஆனாங்கன்னா அது போன சீசன் சௌந்தர்யா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், முத்து கூட இருக்கட்டுமே, வின்னரு யாரை அர்ச்சனா யாராக இருந்தாலுமே ஒரு பிரேக் ஆகுறாங்கன்னா கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு சொன்னால் இவர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவார், ரைட்டா? நான் கேட்குறேன், அவங்க பேசணும்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் கூப்பிடுவீங்களா? இல்லை அது அவங்க இஷ்டம், அவங்க வந்து பேசணும்னு சொல்லாமல் அவங்களே அதுலேருந்து ஹீலாகி வராங்கன்னா அவங்கள உங்களுக்கு பிடிக்காதா? ஓகேவா? இப்போ வந்து சௌந்தர்யாலாம் கேட்கும், அதை அப்போது ஒரு வாட்டி கூட பாரு அதை பண்ணலை. நீங்கள் எத்தனை பேர் அதை கவனிச்சிங்க? இந்த ஷோ ஃபுல்லாகவே பாரு வந்து பிக் பாஸ் என்னை கூப்பிடுங்க, எனக்கு டவுனாக இருக்குது, உங்ககிட்ட எனக்கு பேசணும். ஏன் சாண்ட்ரா கூட போய் பேசியிருப்பாங்க, ரம்யா பே பேசாதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க, கனிலேருந்து எல்லாருமே பேசியிருப்பாங்க. பாரு மட்டும் அது எனக்கு தெரிஞ்சு நான் லைவ்ல பார்த்த வரைக்கும், நான் ஒன் ஹவர் பார்த்த வரைக்கும் எந்த இடத்துல அவள் வந்து புலம்புவா. அவள் ஃப்ரெண்ட்லியாக இருக்க கமருதீன் கிட்ட புலம்புவா, சாண்ட்ரா கிட்ட புலம்புவா, அமித் கிட்ட புலம்புவா, ஸ்டார்டிங்கில் திவாகர் கிட்ட புலம்புவா, இல்லை சம்டைம்ஸ் கண்ணாடியில் போய் அவளே புலம்பிக்குவா. அந்த மாதிரி பண்ணுவாளே தவிர அந்த கண்ணு இதுவானப்போ கூட அவள் பாத்ரூமில் போய் அவளை தான் அழுதாலே தவிர என்னை கூப்பிடுங்க எனக்கு டவுனாக இருக்குன்னு அவள் அழுதுருக்க மாட்டான். அப்போ அந்த ஒரு ஒரு கட்ஸ் அவகிட்ட இருக்குல்ல, அது எங்களுக்கு பிடிச்சது. எங்களை மாதிரி பாரு ஃபேன்ஸ்க்கு அதுதான் பிடிச்சது. நம்ம வந்து டவுனாக இருக்கும்போது யாரும் வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்காம நம்மளே அதுலேருந்து திருப்பி அந்த ரீகெயின் பண்ணி அந்த எனர்ஜி கொண்டு வரோம்ல, நம்மளுக்கு நம்மளே மோட்டிவேஷனாக இருந்து ஏதோ நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணியோ பிடிச்ச விஷயங்களை பார்த்தோ இல்லை ஒரு கொஞ்ச நேரம் அழுதுட்டு சரி போடா அப்படின்னு திருப்பி அதை வெண்ட் அவுட் பண்ணிட்டு திருப்பி கம்பேக் கொடுக்குறோம்ல, அது பொண்ணுங்களுக்கு தேவையான முக்கியமான பவராக நான் பார்க்குறேன். யாரோ ஒருத்தவங்க வந்து அது நம்ம அண்ணனா கூட தம்பியா கூட இருக்கட்டுமே, வந்து நம்மளை சரிப்படுத்தி சமாதானப்படுத்தி திருப்பி நம்ம அதுலேருந்து வரணுன்றது ஏன் நம்மளே வரலாமே அப்படின்னு சொல்கிற இடத்துல பாரு அவளாதான் அது ஹீலாய் ஹீலாய் வருவா. அவள் நைட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாள், நைட்டு தூங்கி எழுந்துப்பா, காலைல ஒரு கம்பேக் கொடுப்பா. நான் இந்த ஷோ பார்த்ததுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து அவகிட்ட இருந்து லேர்ன் பண்ண விஷயம் அதுதான்.
முன்னால் அவ்வளோ அடி வாங்கியிருப்பா, அவ்வளோ திட்டு வாங்கியிருப்பா, அவ்வளோ வந்து புலம்புவா, நைட்டில் எல்லாம் பண்ணுவா. ஆனால் ம நான் நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லும்போது டவுனாக இருக்கா இன்னைக்கு, நாளைக்கு என்ன பண்ணுவா பாரு, என்ன பண்ணுவா பாருன்னா முதல் ரெண்டு நாள் எனக்கு முதல் ரெண்டு வாட்டி எனக்கும் கஷ்டமாக இருந்து. அதுக்கப்புறம் அப்புறம் அவளோட பேட்டர்ன் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அவர் ஒரு நாள் நைட்டு தூங்கி இருந்தால் காலைல ஃப்ரெஷ் ஆகிடுறா. ஸோ அந்த நைட்டு அவளை அவளை ஹீல் பண்ணிக்கிறா அப்படிங்கிற ஒரு சீக்ரெட் எனக்கு புரிஞ்சுது. ஸோ இது எவ்வளோ பெரிய மேஜிக், நம்மளை நம்மளே ஹீல் பண்ணிக்க அந்த தூக்கம் பெஸ்ட்டுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த தூக்கத்தையும் ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணி அவள் திருப்பி ரீகெயின் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறான்னும் போது அவன் நினச்சா அன்றைக்கி நைட்டே வந்து திருப்பி கன்ஃபெஷன் ரூமுக்கு போய் அழுது இல்லை யார்கிட்டயோ புலம்பி என்ன பண்ணலாம். ஆனால் அவளே அதை ஹீல் பண்ணிக்கிறான்றது அவளோட பெரிய வெப்பனாக பெரிய பவராக நான் பார்த்தேன்னும் போது இந்த சீசனில் கன்ஃபெஷன் என்ன ரூமுக்கு கூப்பிடுங்க பாஸ், எனக்கு வந்து டவுனாக இருக்கும், உங்ககிட்ட நான் பேசணும்னு அவள் எந்த இடத்துலையும் சொன்னதில்லை. அதுவே அவளுக்கான பவராக இருக்குன்னா அந்த பவர் தான் அந்த ஆம்பளை ஹோஸ்ட்டுக்கும் சரி அந்த மேல் பிக் பாஸ் வாய்ஸுக்கும் சரி மனசுக்குள்ளே இடிச்சிருக்கும் போல இருக்கு. இவ எவ்வளோ டவுன் ஆனாலும் நம்ம கிட்ட வந்து கெஞ்ச மாட்டாளே, கெஞ்சினா நம்ம சமாதானப்படுத்தலாம், நம்ம கிட்ட வந்து கெஞ்சாம இவளே திமிரில் வெளில வந்துடுறாளே, அப்புறம் வந்து இவளை இன்னும் அடி அடின்னு அடிப்போம் எவ்வளோதான் இவோட. அப்படி அவ கிளம்பும் போது கூட பிக் பாஸ் என்னை கூப்பிடுங்க பிக் பாஸ், ஒரு வார்த்தை எனக்கு பாய் சொல்லுங்க பிக் பாஸ் அப்படின்னு அவ கெஞ்சிருந்தா இந்த ஆம்பளை வாய்ஸ் வந்து கூப்பிட்டு பேசியிருக்குமோ என்னமோ. அவ கெஞ்சலை, அவ பாட்டு கம்முன்னு கிளம்பி போயிட்டா. ஸோ நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா ஒருத்தங்க வந்து கெஞ்சணும். இந்த அந்த வீட்டில் இருக்க ஆம்பளைங்களும் அதே தான் இருக்காங்க. அவன் சபரியோ விக்ரமோ சுபி அழும்போது போவான், அரோரா அழும்போது சபரி போவான், அதுக்கப்புறம் வந்துட்டு வேற யாரோ அழுதா அவன் வினோத் போவான், அரோரா அழுதா வினோத் கூட போவான் கானுக்குட்டி, அவன் கமருதீனும் அரோரா அழுத போயிடுவார், பாரு அழுத வருவார். அப்படிங்கும்போது பாரு வந்து அழுதுருக்கா, ஆனால் பிக் பாஸ் கிட்ட போய் அழாமல் அவள் வந்து ஆனால் சொன்ன மாதிரி அந்த கம்ஃபர்ட்டில் அழுவா, இல்லை சம்டைம்ஸ் தனியாக அழுவான்னு சொல்லும்போது அந்த பிக் பாஸும் அதை எதிர்பார்த்துருக்கான் போல இருக்கு. ஸோ அந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவே என்னன்னா, நீங்கள் நாங்கள் தான் உங்களை கஷ்டமாக படுத்துவோம், ஆனால் உங்களுக்கு கஷ்டம் வந்தால் நீங்கள் என்கிட்ட வரும்போது நான் உங்களை பேம்பரிங் பண்ணுவேன்ல, ஓகே it's okay motivate பண்ணி, அது எனக்கான கெத்து. நீ எனக்கான அந்த கெத்தை கொடுக்காம நீயே சரியாயிட்டு வந்துடுறியே, அப்புறம் நான் எதுக்கு உன்னை வந்துட்டு பெரிய ஆளாக காட்டணும்? அப்போ என்னை விட நீ பெரிய ஆள் ஆயிட்டல, உன்னை நான் சமாதானப்படுத்தினாதான் நான் பெரிய ஆள், நீயே சமாதானம் ஆயிட்டு நீ பெரிய ஆள் ஆயிடுவியே அப்படின்ற ஒரு ஈகோ வருதுல, அது அந்த மேல் வாய்ஸுக்கும் இருக்கும் போல இருக்கு, அந்த மேல் ஹோஸ்ட்டுக்கும் இருக்கும் போல இருக்கு. அதுதான் அவளை அடி அடின்னு அடிச்சது. அப்போது அவளை அடித்தது பாருங்கிறதுக்காகன்னு இல்லை, அவ வச்சு அவகிட்ட இருக்கிற அந்த கட்ஸுக்காக, அவகிட்ட இருக்க அந்த தைரியத்துக்காக, அவகிட்ட இருக்க அந்த பிரேவுக்காக. இது நான் இப்படி பேசினா நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் சொல்வீங்க, பாரு மாதிரியே பேசுறேன்னு நீயும் பாரு மாதிரி தான் இருப்ப அப்படி இருக்கிறேன். எங்களுக்கான எங் நாங்கள் அவகிட்ட இருந்து கற்றுக்கிற ஒரு சில விஷயம் இருக்குல்ல, அந்த கட்ஸு, அது உண்மைன்னு எங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க. அப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தவங்க இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்கன்னா அவகிட்டையும் அவளை நாங்கள் பர்ஃபெக்ட்னு சொல்லலை, யாருமே perfect, no one is perfect, அது அந்த ஷோவும் சரி லைஃபும் சரி. பட் ஆனால் ஒரு சிலர்கிட்டேருந்து ஒரு சில விஷயத்த லேர்ன் பண்ண முடியும்னா அவகிட்டேருந்து அந்த தைரியத்தையும் கட்ஸையும் அவகிட்டேருந்து அந்த அந்த ரீகெயின் பண்ணுற அந்த எனர்ஜியும் நாங்கள் கற்றுக்குறோம் அப்படின்னும் போது எங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ விமன் வந்து டவுனாக இருக்கும்போது மற்றவங்க வந்து சமாதானப்படுத்தி மோட்டிவேட் பண்ணி வந் வந்து தான் நம்ம வரணும் அப்படிங்கிறத விட நம்மளை நாமே மோட்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிறைய நல்ல லெசனை அவள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு ஒரு ஒப்பீனியன் பர்சனல். நிறைய பேருக்கு நிறைய இடத்துல எப்படி ஃபீல் ஆச்சுன்னு தெரியும். ஸோ அந்த தைரியம் தான் அவகிட்ட எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த தைரியம் தான் அந்த பிக் பாஸ்க்கும் பிடிக்கல, அந்த ஹோஸ்ட்டுக்கும் பிடிக்கல, சுற்றி இருக்க அந்த அத்தனை ஆம்பளை கண்டஸ்டன்ஸ்க்கும் பிடிக்கல. அப்படின்னும் போது சாண்ட்ரா ஆடும்போது கூட எல்லாரும் போய் சமாதானப்படுத்துறது செய்யறது பண்ணாலுமே அவள் ஒருத்தியாக அந்த வீட்டில் நின்னா. அவள் கிளம்பும் போது கூட வந்துட்டு அழவும் இல்லை. நான் அதை தான் சொல்ல, அவள் கிளம்பும் போது அந்த விஷயம் நான் பார்க்கணும். கமருதீன் கூட கிளம்பும்போது அழுதுருக்கான், காலில் விழுந்திருக்கானும் போது கால்லெல்லாம் அவள் விழலை. டீசெண்டாக ஒரு மன்னிப்பு கேட்டா, அடி ஒத்துக்கோ ஒத்துக்காத அவள் கேட்டு போயிட்டா, அவ்வளோதான். அதுக்கு தான் அவன் பிரஜன் வெளில கத்திட்டு இருக்கான். அப்போ கமருதீனை கூட நான் மன்னிச்சிருவேன், பாரு மன்னிக்க மன்னி யார் அவளை மன்னிக்கிறதுக்கு? அவள் தான் உனக்கு அக்கா வரல தங்கச்சி இல்லைன்ட்டியே, வெளில போனால் அவள் வேலை வேறு வேறு பா அவள் வேறு அவள் வேலையை பார்க்க போகிறா, நீ உன் வேலையை பார்க்க போகிற, உன் பொண்டாட்டி நடிக்க போக போகிற, இல்லை என்னமோ பண்ண போறீங்க. அவளை மன்னிக்க நீ யார்? நீ என்ன அவளுக்கு பையன் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியா? இல்லை அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி போய் நிற்க போறியா அண்ணனா? இல்லை இல்லை, அப்புறம் என்னத்துக்கு நீ மன்னிக்கணும் அவளை அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல அவள் வந்து யார் காலையும் விழலை, அவளுக்கான செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்கல, அவளுக்கு நடந்தது தப்புன்னு அவளுக்கு தெரியும், அவள் செஞ்சதும் தப்புன்னு அவள் ரியலைஸ் பண்ணிட்டு தான் போயிருக்கா, ஆனால் அழாமல் போயிருக்கா. அப்படின்னும் போது அந்த பாரு எங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஆளாக தான் தெரியுறா கண்டிப்பாக. அப்போது அவள் செஞ்ச தப்பை அவள் ரியலைஸ் பண்ணிட்டா, அதோட சரி. அதை மற்றவங்க ஒத்துக்கணும்னோ ஒத்துக்க வேணானோன்றது அவங்கவுங்க சாய்ஸ். ஆனால் அந்த இடத்துல உடையாமல் போன விஷயங்கள் அந்த பிக் பாஸ்க்கே பிடிக்கலன்னும் போது ஒருவேளை உடஞ்சி போயிருந்தா அந்த பிக் பாஸ் உள்ளே கூப்பிட்டு வந்து பாய் சொல்லியிருப்பார். அவளுக்கு அது தேவையும் படலை, அவள் அவளுக்கான ரியலைசேஷனோட வெளில போயிட்டா. அப்படின்னும் போது இன்னைக்கு இந்த வக்ரனுக்கு மட்டும் அவ்வளோ கூப்பிட்டு கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறவர் சாண்ட்ராவுமே வியானா பேசின பேச்சில் அப்படியே அழுகுறாங்களாமா. ஏன் திருப்பி ஏதோ பேனிக் அட்டாக் வந்துட்டு சீன் போட்டால் இந்த வாரம் கண்டென்ட் ஓட்டிடலாம்ல, வாரம் வாரம் தான் நீங்கள் ஒன்று கண்டென்ட் ஓட்டுறீங்களே. அந்த ஃப்ரைடே திவ்யா ஒன்று ஓட்டும், இந்த அரோரா வந்து பாரு வச்சே உள்ளே போய் போ, பாரு வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு போயாச்சு, கமருதீன் வாங்கிட்டு போயாச்சு, நீ திருப்பி திருப்பி அதை பற்றி ஏன் பேசுகிற? நீயே தானேம்மா சொல்லுவ அரோரா, வீக்கெண்ட் அதை பற்றி பேசிட்டு அது வந்து பேச வேணாம் அப்படின்னு வியானா வந்து விக்ரம் விஷயத்து பேசும்போது சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது நீ மட்டும் ஏன் பாரு விஷயம் எடுத்து பேசுகிற? அது அமிச்சிட்டிங்கல்ல, அப்புறம் எதுக்கு பேசுறீங்க? இதில் வினோத் சொன்னாராமா, விட வினோத்துக்கு பாதி பேர் கொடி பிடிக்கிறாங்க, வினோத் வின்னர் வின்னர் ஆகட்டும், அவன் வின்னர் ஆகிறான் மண்ணாங்கட்டி ஆகிறான், எங்களுக்கு தேவையே இல்லை, அவனும் பாருக்கு அகேன்ஸ்ட் தான், அவன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் தான் சப்போர்ட், பேச வேணாம்னா அவன் ரெண்டு பேரை பற்றி பேச வேணாம்னு சொல்லணும். ஆனால் அவனுக்கு என்ன காண்டுனா ஃப்ரெண்டோட கேம் வந்து பாருவால போச்சு பாருவால போச்சுன்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கான். டீமும் அதை தான் ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா அவனை டைட்டில் வின்னர் ஆக்குங்க ஆக்காம போங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பாரு கேம் தான் கமருதீனால போச்சு, கமருதீன் கேம் எங்கே போச்சுன்னா அரோராவால போச்சு. நியாயமாக பார்த்தா பாரு தான் கமருதீனை உண்மையாக லவ் பண்ணி அவள் கேமை லூஸ் பண்ணியிருக்கா, ஓகேவா? ஆனால் அரோரா என்ன பண்ணா, இவனை லவ் பண்ணுறேன் இல்லைன்னா பாய் ஃப்ரெண்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு சொல்லிட்டு அவள் உள்ளே இருக்கா. இவ் இவன் வந்துட்டு வேற கண்டென்ட்டே தெரியாமல் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இவன் வாயை விட்டு எல்லா இடத்துலையும் இவனோட ஓட்ட வாய், இவனோடது வந்து கொழுப்பு எடுத்த வாய், இவன் எவிக்ட் ஆகி போனா, இல்லைனா இவன் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு போனான், அது அவன் பிரச்சனை. அதுக்குள்ளே நாங்கள் சரி தப்பே போகலை பாரு ஃபேன்ஸ். ஆனால் பாரு ஆடின கேமை ஸ்பாயில் பண்ணது இவனோட விஷயங்கள், இவன் மன்னிப்பு கேட்க போய் அந்த மாதிரி பண்ணது அப்படின்னும் போது கமருதீனோட கேம் போனது அரோரா தான் காரணம். ஆனால் அந்த அரோரா காரணங்கிறத இந்த ஹோஸ்ட் சொல்லவே இல்லை. அவன் வந்து முதல்ல இருந்து அரோரா கூட சேர்ந்து அரோ அரோரா கூட சேர்ந்துன்னா இப்போ வந்து டிடிஎஃப் யார் வாங்கினா? அரோரா கூட சேர்ந்து விக்ரம் வாங்கினா.
சபரி வாங்கினானா, வினோத் வாங்கினானா, எல்லாம் எல்லாரும் வந்து இவங்களுக்கு விட்டு கொடுத்தானுங்க. ஸோ நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அரோரா ஆடுற கேம் ஆம்லிங்கில் வந்துட்டு அப்படி மேனிப்புலேட் பண்ணிட்டு இவன் முன்னாடி வரனா அது எல்லாத்தையும் சூப்பராக பண்ணி துஷாரை ஃபஸ்ட்டு வெளில அமிச்சிட்டா, இப்போ கமருதீனே வெளில அமிச்சிட்டா. அரோ கமருதீனோட கேம் போனதுக்கு அரோரா தான் காரணம், ஓகேவா? இல்லை அந்த அரோராவும் ஹோஸ்ட்டும் காரணம். ரெண்டு பேரை சேர்ந்து ஜோடி போட்டு கமருதீன் வெளில அமிச்சிட்டு அந்த பழியை தூக்கி பாரு மேலே போட்டாங்க. அப்படின்னும் போது இவங்க பிளான் பண்ணி செஞ்ச ஸ்கெட்ச் தான் அது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வின்னரா சாண்ட்ரா வாக்குவானுங்களோ அரோரா வாக்குவானுங்களோ அது அவன் பிரச்சனை. ஆனால் பிக் பாஸ் வந்து பாருக்கு பண்ணது துரோகம்னா அந்த பிக் பாஸ் வாய்ஸுங்கிற மரியாதை போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அகெயின் அதுவும் ஒரு ஆம்பளை வாய்ஸை தான் இனிமேல் கருதப்படுமே தவிர அதுக்கான வேல்யூ என்னை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. Thank you guys.